கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 19, 20. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். உதாரணத்திற்கு, வடதுருவத்தில் வாழும் எஸ்கிமோ என்னும் மக்கள் பனிக்கரடியை பிடிப்பதற்கு தந்திரமான மற்றும் கொடூரமான முறையை வைத்திருக்கிறார்கள். சீல் என்னும் கடல் விலங்கை கொன்று அதன் இரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதற்குள் ஒரு கூர்மையான கத்தியை போட்டு வைத்து விடுவார்கள். அங்கு பனி சூழ்ந்திருப்பதால் அந்த இரத்தம் மிக சீக்கிரத்தில் உறைந்து பனியாகிவிடும். அந்த பனி இரத்தத்தின் நடுவில் கத்தியும் உறைந்து போயிருக்கும். அந்த பாத்திரம் வீட்டின் வெளியே வைத்து விடப்படும். பனிக்கரடிகளுக்கு இரத்தம் என்றால் மிகவும் விருப்பம். அதனுடைய மனத்தை வைத்து அது அந்த இரத்தம் நிறைந்த பாத்திரத்தை தேடி வந்துவிடும். அங்கு அந்த பாத்திரத்தில் உள்ள இரத்தத்தை பார்த்தவுடன் அந்த பனிக்கரடி இரத்தத்தை நக்க துவங்கிவிடும். அந்த பனி அதன் நாவை மறக்கச் செய்யும். அந்த பனிக்கரடி அதை அறியாமல் தொடர்ந்து நக்கிக் கொண்டிருப்பதால் உள்ளே உள்ள கத்தியின் கூர்மையால் அதன் நாக்கு அறுபட்டு அதனுடைய சொந்த இரத்தமே வெளிவர துவங்கிவிடும். ஆனால் அதை அந்த கரடி அறியாமல் தொடர்ந்து இரத்தத்தின் சுவையை சந்தோஷமாய் நக்கிக் கொண்டே இருக்கும். கடைசியில் அதனுடைய இரத்தமெல்லாம் வெளியேறி மயக்கம் வரும் நிலையில் அதை எஸ்கிமோ மக்கள் கொண்டு போய் கொன்று அதனுடைய மாம்சத்தை புசித்து அதனுடைய தோலை தங்களுக்கு கதகதப்பான ஆடைகளை செய்து அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்கள். இந்த பன்னிக்கரடியை போலத்தான் சிகரெட், குடி, போதை மருந்துகளுக்கு அடிமையானவர்கள் இப்படி பாவத்திற்கு அடிமைகளாய் போனவர்கள். இரத்தத்தை கண்டவுடன் அந்த பனிக்கரடி எப்படி மோப்பம் பிடித்து வந்து விடுகிறதோ அதே போல பாவத்திற்கும் சிற்றின்பங்களுக்கும் அடிமையானவர்களாகி தங்களது சொந்த சமாதான வாழ்க்கை, பரிசுத்தம், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் இழந்து அந்த பனிக்கரடியை போல பரிதாபமாக பிசாசின் பிடியில் சிக்கி மடிவார்கள். ஒரு முறை அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் வெளியே வருவது மிகவும் கடினம். இப்படி அடிமையாகி தங்களது குடும்ப வாழ்க்கையின் சந்தோஷத்தை இழந்தவர்களாய் நடைபிணமாய் வாழ்கிற மக்கள் ஏராளம். அவர்கள் வெளியே வர விரும்பினாலும் வர முடியாமல் தங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டவர்கள் அதிகம். வேதவசனம் சொல்லுகிறது, இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று, பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி இருக்கிற ஆலயம் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சரீரத்தில் பாவத்திற்கு இடம் கொடுத்து அதற்கு அடிமைகளாகி போனவர்களின் சரீரத்தில் ஆவியானவர் எப்படி தங்கியிருப்பார்? இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தினாலே கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நாம் பாவத்திற்கு எப்படி நம் சரீரத்தின் அவயங்களை ஒப்பு கொடுக்கலாம்? தேவனுக்கு சொந்தமான இந்த சரீரத்தில் பாவம் செய்யாதபடி தற்காத்து பரிசுத்த ஆலயமாக தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு உடையவைகளாகிய நமது சரீரத்தினாலும் நமது ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த பாவ பழக்கங்களில் சிக்கி தவிக்கும் மக்கள் பிசாசின் பிடியிலிருந்து தப்பி வரும்படி தேவனிடம் நாம் மன்றாடுவோம். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நாங்கள் எங்கள் சரீரங்களில் பாவம் செய்து அதற்கு அடிமைகளாய் போய் விடாமல் நீர் தங்கியிருக்கிற ஆலயமாக பாதுகாத்துக் கொள்ள கிருபை செய்யும். உமக்கு சொந்தமான இந்த சரீரத்தினாலே உமக்கு மகிமையாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். பாவ பழக்கங்களுக்கு அடிமைகளாக போன ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுபட்டு கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வு வாழ இரக்கம் பாராட்டும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.